கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம். அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாம் உடையோம். குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். அதனால் திருப்பாவையின் இருபத்தி எட்டாவது பாசுரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாசுரத்தில் ஆயர்கள் தங்களை தாங்களே உயர்வுபடுத்தி கொள்ளாத அந்த பெருந்தன்மையை பார்க்கக்கூடிய ஒரு அழகான பாசுரம் இது. இப்போது கண்ணன் கிட்ட போயிட்டாங்க, பரிசில்கள் பெ கேட்குறாங்க. பரிசில்கள் பெற்றுட்டா நாங்கள் என் எப்படி விரதத்தை முடிச்சுட்டு மகிழ்ச்சியாக இருப்போம் அதெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ கண்ணன் கேட்குறாராம், சும்மா விளையாட்டுக்கு இது வந்து ஒரு உரையாடல் மாதிரி ஒரு கற்பனையில் உரை எழுதியிருக்காங்க. இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, எங்களை எல்லாம் எழுப்பி இப்படி பரிசில்கள்லாம் கேட்டு விரதத்தை முடித்தா நாங்கள் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம்னு சொல்கிறீங்களே, நீங்கள்லாம் யார், உங்களுடைய தகுதி என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாராம். அப்போ இந்த பெண்கள் சொல்கிறாங்க, நாங்களா, எங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, நாங்கள்லாம் கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம். காணம் அப்படின்னா காடுன்னு அர்த்தம். முல்லைத்திணை வந்து காடும் காடும் சார்ந்தது அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். அகத்திணையியல்ல முதல் பொருளில் அப்படி படிச்சிருப்போம். அந்த வகையில் இந்த முல்லைத்திணை மக்கள் வந்து ஆயர்கள் இல்லையா, அவங்க காடுகளுக்கு கறவைகள், அதாவது ஆடு மாடு பசுக்கள் எருமைகள் எல்லாத்தையுமே வந்து ஓட்டின் போய் மேய்க்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்க. அந்த காடுகளுக்கு நாங்கள் மாடுகளை ஓட்டின்னு போவோம். போயிட்டு அங்கேயே இங்கேருந்து சாப்பாடெல்லாம் கொண்டு போய் சேர்ந்து உட்கார்ந்து ஒன்றா சாப்பிடுவோம். அதில் பாருங்கள், கறவைகள் பின் சென்று, அதாவது நாங்கள் எப்படி போகிறோமோ அந்த வழியில் கறவைகளை அழைச்சிக்கிட்டு போக மாட்டோம். அது எப்படி போதோ அதை பார்த்து தான் நாங்களே போகும். அந்த அளவுக்கு கூட எங்களுக்கு அறிவில்லை. அந்த கறவைகள் எப்படி போகிறதோ அந்த வழியை பின்பற்றி தான் நாங்கள் போவோம். அது மட்டும் இல்லாமல் காடுகளுக்கு போயிட்டு இங்கேருந்து கொண்டு போகிற அந்த உணவை சேர்ந்து உண்போம். அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து, இந்த ஆயர்குலம் இருக்கே அது அறிவே இல்லாதது. அறிவில்லாத ஆய்குலத்தில், ஆனால் எங்களுக்கு தான் அறிவில்லை, ஆனால் நீ இருக்கல்ல அந்த புண்ணியம் எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவில்லாத மாடுகள் மேய்க்கக்கூடிய இந்த ஆய்குலத்தில் உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாம் உடையோம். எங்களுக்கு அறிவில்லை, நாங்கள் வந்து ரொம்ப தகுதியானவர்கள்லாம் இல்லைனா கூட எங்களுக்கு ஒரு புண்ணியம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, அறிவே இல்லாத இந்த ஆயர் குலத்தில் நீ பிறந்த இல்லையா, அந்த புண்ணியம் எங்களுக்கு இருக்கே, அந்த தகுதி எங்களுக்கு போதாதா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ஆய்குலத்தில் நீ பிறந்து பிறவி பெருந்தனை உன்னை பெறுவதற்கான புண்ணியத்தை யாம் உடையோம். குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, குறை எதுவுமே இல்லாத கோவிந்தன் அவன். ஒரு அழகான பாடல் கூட ராஜாஜி எழுதியிருக்காரு. குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா அப்படின்னு. அப்ப நமக்கு குறை இல்லை அப்படின்னு அவர்கிட்ட சொல்றோம். ஆனா அவரே வந்து எந்த குறையும் இல்லாத கோவிந்தன், அதனால தான் கூப்பிடுறாங்க, குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. நீ என்ன பண்ணாலும் சரி, உனக்கும் எங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு என்னைக்கும் ஒழிக்கவே முடியாது. ஏன்னா நீ எங்கள் குலத்தில் பிறந்துட்ட, அதனால என்னைக்கும் அந்த உறவு உங்களுக்கும் எங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு எவ்வளவு முயற்சி பண்ணாலும் என்ன பண்ணாலும் ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. நாங்கள் தான் அறிவில்லாதவங்களாச்சே, ஆனால் உண்மையில் எங்களுக்கு அன்பு ஜாஸ்தி. இந்த அன்பின் காரணமாக நீ இறைவன், இறைவனாய் அவதரித்திருக்கக்கூடியவன் அப்படிங்கிறத கூட நாங்கள் மறந்துட்டு என்ன பண்ணுறோம், உன்னை கோவிந்தா கண்ணா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி ஒருமையில் ஒரு மரியாதையே இல்லாமல் உன்னை நாங்கள் பேர் சொல்லிலாம் கூப்பிட்ருக்கோம். வெண்ணெய் திருடும் போதெல்லாம் வந்து திட்டி இருக்கோம், தண்டனை கொடுத்துருக்கோம், இவ்வளோ பண்ணியிருக்கோம். அறியாத பிள்ளைகள் நாங்கள் இந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் செஞ்சுருக்கோம். அதுக்காக நீ எங்கள் மேலே கோவப்பட்டுறாத, சீறி அருளாதே, எங்கள் மேலே நீ கோவப்பட்டுறாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய், எங்கள் மேலே நீ கோவப்பட்டுறாத, அதை எங்களால் தாங்க முடியாது, எங்களுக்கு தேவையான பரிசல்களை கொடுத்து எங்கள் மேலே நீங்கள் அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய ரொம்ப அழகான ஒரு ஆயர்களின் தன்னடக்கத்தை குறிப்பிடக்கூடிய ஒரு பாசுரம் இது. கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாசுரம் இருபத்தி எட்டாம் பாசுரம் நிச்சயம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாகவும் பயன் தரக்கூடியதாகவும் அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை இருபத்தி ஒன்பதாம் பாசுரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.